அரசியலை பொறுத்த வரைக்கும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு சில ஏரியா அப்படின்னாலே இவங்க பேர் தான் நமக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். அமைச்சர்களாக இருக்கலாம், இல்லை முக்கிய பொறுப்பில் இருக்கவங்களா இருக்கலாம், முக்கிய தலைவர்களாக இருக்கலாம். இந்த ஏரியா அப்படின்னாலே இவங்களோட பேர் தான் ஞாபகம் வரும். மதுரை அப்படின்னாலே செல்லூர் ராஜு பேர் ஞாபகம் வரும். அதே மாதிரி கொளத்தூர் தொகுதி அப்படின்னாலே முதலமைச்சர் ஸ்டாலின் பேர் ஞாபகம் வரும். ஸோ இப்படி அவங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒவ்வொருத்தர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அப்படி விழுப்புரம் அப்படின்னாலே ஞாபகம் வர்றது அமைச்சர் பொன்முடி அவர்கள் தான். ஸோ அவர் மேலே இப்போது ஊழல் வழக்கு நிரூபிக்கப்பட்டு இன்னைக்கு தண்டனை அறிவிக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் யார் இவர், இதுக்கு முன்னாடி இவர் வந்து பேராசிரியர் தான் சொல்லப்படும். ஸோ யார் இவர், இவரோட ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அமைச்சர் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் 1950ல் விழுப்புரத்தில் இருக்க டி அடையார் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தார். ஸோ இவரோட ஃபேமிலின்னு பார்க்கும்போது இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸ். இவங்க அப்பாவை குறிப்பாக வந்து தலைமை ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. ஸோ அதனாலேயே இவருக்கும் ஆப்வியஸ்லாக நிறைய நல்லா வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவருடைய ஒரிஜினல் நேம், இயற்பெயர் அப்படின்னு பார்க்கும்போது தெய்வ சிகாமணி. சிகாமணி அப்படிங்கிற டேர்ம் வந்து ஆக்சுவலாக சமண தீர்த்தங்கரர் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த பேரில் இருக்கிறதா அவங்கள ஒருத்தர் தான் வந்து சிகாமணி. அந்த வழியில் இவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருக்குமே சிகாமணி அப்படிங்கிற பேர் வந்து பின்னாடி இருக்கிறத பார்க்க முடியும். இவருடைய பையனோட பேருமே வந்து கௌதம சிகாமணி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சிகாமணி அப்படிங்கிறது இவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருக்கும் வழி வழியாக வர்ற ஒரு பேர். அதுக்கப்புறம் தான் வந்து பொன்முடி அப்படின்னு அரசியல் வட்டங்களில் கூப்பிடப்படுறாரு. ஸோ இவங்க வீட்டில் ஆப்வியஸ்லாக எல்லாருமே படிக்கிறனாலேயே இவரும் பிஜி, பிஹெச்டி, முனைவர் பட்டம். ஸோ கல்லூரியில் கிட்டத்தட்ட 17 வருஷம் வந்து இவர் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறாரு. அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே பெரியாருடைய கொள்கைகளில் ரொம்பவே ஈடுபாடாக இருந்தார். அதனாலேயே அந்த இதை சார்ந்து இருக்கிற கட்சியான திமுகவில் இவருக்கு கொஞ்சம் ஈடுபாடு. முத முத மாணவரணியில் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சில முக்கியமான பொறுப்புகள் மாநில அளவில், மாவட்ட அளவில் சின்ன சின்ன பொறுப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. இவருக்கு 1977லேருந்தே திமுக சார்பில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு விருப்பம், அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் கட்சி தலைமையிலிருந்து, அதாவது அப்போ முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் வந்து இவருக்கு எப்போ வாய்ப்பு தராரு அப்படின்னா 1984ல தான் இவருக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படுது. அதுவுமே அப்போ விழுப்புரத்தில் ஆற்காட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரான செஞ்சி ராமச்சந்திரன் அவர் தான் வந்து கட்சி தலைமை கிட்ட பேசி இவருக்கு விழுப்புரம் சார்பாக போட்டியிடுறதுக்கான சீட்டு வாங்கி தராரு. ஸோ இவரோட முதல் தேர்தல்லையே இவர் வந்து பயங்கரமான ஒரு வெற்றியை அடைகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் 1989ல் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் அப்துல் லத்தீஃப் அப்படிங்கிறவரை தோற்கடிக்கிறாரு. கிட்டத்தட்ட 22,000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் வந்து தோற்கடிக்கிறாரு, ஜெயிச்சிட்டாரு. அதுவும் ஒரு காங்கிரஸ் கூட போட்டியிட்டு இவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கனால இவருக்கு முக்கியமான ஏதோ ஒரு பதவி வழங்கப்படும் அப்படின்னு இருந்தது.
அதனால இவரை பரிந்துரை செஞ்ச ஆற்காடு மாசேவான செஞ்சி ராமச்சந்திரன், ஸோ அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணார் அப்படின்னா பொன்முடியை அமைச்சராக்குனாரு. ஸோ 1996 பொன்முடிக்கு சுகாதாரத்துறை முதன் முதல்ல வந்து ஒதுக்கப்படுது. ஸோ இதை வந்து செஞ்சி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிட்டனால என்ன பண்ணிட்டார் அப்படின்னா வைகோவோட கட்சியான மதிமுகவில் போய் இணைகிறாரு. ஸோ 96 பொன்முடிக்கு சுகாதாரத்துறை, அதுக்கப்புறம் 2006 2011 இந்த dmk பீரியடில் பொன்முடிக்கு வந்து உயர்கல்வித்துறை ஒதுக்கப்படுது. அதுக்கப்புறம் பொதுப்பணித்துறை, அதாவது துரைமுருகன் கிட்ட இருந்த பொதுப்பணித்துறையை வந்து கொஞ்ச நாள் இவர் பார்க்குறாரு. அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்கிட்ட இருந்த கனிம வளத்துறையும் இவருக்கு கொடுக்குறாரு. ஸோ உயர்கல்வித்துறை, கனிம வளத்துறை இது ரெண்டுமே வந்து பார்த்துட்டு இருந்தாரு. இப்படி தான் பொன்முடியினுடைய அமைச்சர் பதவி, ஸோ ரொம்ப முக்கியமான அமைச்சராகவும் ஆனார். இதை வந்து இன்னொரு விஷயம் dmk தரப்புல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவர் கட்சிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்த சமயத்துல தான் இப்போ முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் உள்ளே வந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வளர்ந்தாங்க. ஐ மீன் ஒரே காலகட்டத்தில் தான் அரசியலுக்குள்ள நுழைஞ்சாங்க. இவரும் அமைச்சரானார், இவரும் அமைச்சரானார். அதுக்கப்புறம் பொதுப்பணித்துறையினுடைய துணை அமைச்சராகிற வரைக்கும் பொன்முடி இருந்தார். இப்போ இவர் வந்து முதல்வராயிருக்காரு. ஸோ இந்த ஃபியூச்சர் பிளானெல்லாம் யோசிச்சு தான் கலைஞர் கருணாநிதி முன்னாடியே வந்து இவரை அமைச்சராக்குனாரு, ரொம்ப குறுகிய காலத்திலேயே அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி விழுப்புரத்துக்கான ஒரு முகமாகவே இப்போ பொன்முடி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இன்னொன்று பொன்முடியை பற்றி கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சட்டமன்றத்தில் வாதிடுற விதம் வந்து கருணாநிதி அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஏன் கலைஞர் கருணாநிதிக்கு இவர் சட்டமன்றத்தில் வாதிடுற விதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இவர் பேசும்போது வரலாற்று தரவுகள்ல இருந்து அரசியல் சட்டங்கள்ல இல்லை அந்த திட்டத்தில் என்ன அரசியல் சட்டம்ல இந்த திட்டத்தில் பர்டிகுலராக என்னென்ன குளறுபடி இருக்குது, இதில் என்ன சிக்கல் இருக்குது, இதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம், இதற்கு வேற இது எங்கேயாவது உதாரணம் இருக்கா அப்படின்னு ஒரு ஃபுல் பேக்கேஜாக வந்து அவருடைய விவாதம் இருக்கும் அப்படின்றத கலைஞர் கருணாநிதி வந்து சொல்லியிருப்பார். அதனாலேயே இவர் சட்டமன்றத்தில் வாதிடுற விதம் இவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி விழுப்புரத்துக்கான ஒரு முகமாக இருந்தவர் தான் வந்து அமைச்சர் பொன்முடி. ஆனால் இப்போ சமீப காலமாகவே திமுக அமைச்சர்கள் மேலே அதிக அளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. சமீபத்தில் தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஊழல் குற்ற வழக்கில் அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டு இப்போ சிறை தண்டனையில் இருக்காரு. ஆனால் இப்போவும் அவர் இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியில தான் இருக்கிறாரு. ஆனால் இப்போ பொன்முடியினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்குது. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் பதவி இவருக்கு பறிக்கப்படுமா அல்லது என்ன தண்டனை வழங்க போறாங்க அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது. அதே மாதிரி ரீசெண்டாகவே இவருடைய பேச்சுக்கள் வந்து ரொம்ப சர்ச்சையாச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து அந்த மகளிர் ஃப்ரீ பஸ் விட்டப்ப வந்து ஓசியில் தானே போறீங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளாக இருக்கலாம், இல்லை ஆளுநருக்கும் இவருக்குமான அந்த பல்கலைக்கழக சர்ச்சைகளையும் நிறைய விதமான விமர்சனங்கள் இவர் மேலே வைக்கப்பட்டது. ஸோ என்னதான் ஒரு ஆசிரியர் இருந்தாலும் இன்னொரு ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதிக்கு எப்படி அன்பழகன் ஒரு உறுதுணையாக இருந்தவரோ அதே மாதிரி இப்போ முதல்வர் ஸ்டாலினுக்கு பேராசிரியராக இருந்து இப்போ அமைச்சராக இருக்கிற பொன்முடி வந்து ஒரு உறுதுணையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது.